ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மாலை விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் நல்ல நிலைமைக்கு போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. maha periyava சொன்ன ஒரு அற்புதமான மிக மிக எளிய வழி. இதை பற்றி maha periyava பேசும்போது, ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி எந்த அளவுக்கு பிரகாசமாக வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த குடும்பமும் பிரகாசமாக இருக்கும். பொதுவாக விளக்கேற்றுறதுக்கு சரியான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். காலையில் நாலரை மணிலேருந்து ஆறரை மணி இந்த நேரத்தை நீங்கள் வந்து தேர்வு பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வீடுகளில் மாலை நேரத்தில் விளக்கேற்றுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி மாலை நேரத்தில் விளக்கேற்றுறவங்க சில விஷயங்களை கடைபிடிக்கணும். அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாலை நேரத்தில் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் சாயந்தரம் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு தான் ஏற்றுவீங்க. அன்னைக்கு தினம் நீங்கள் காலையில் துணி துவைச்சி காய போட்டுட்டு காய்ந்து போன துணியை எடுத்துகிட்டு வந்து வீட்டோட சோஃபா மேலேயோ கட்டில் மேலேயோ அப்படியே போட்டு வச்சுருப்பீங்க. அதை மடித்து கூட வைக்காமல் சாமி ரூமுக்கு போயிட்டு விளக்கேற்றுவீங்க. முதல்ல அந்த தப்பை பண்ணக்கூடாது. வீட்டில் துவைச்ச துணி கண்டபடி கண்ட இடத்துல கிடக்கக்கூடாது. அது எல்லாத்தையும் ஒழுங்காக ப்ராப்பராக மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம விளக்கேற்ற போகணும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், மதியம் சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திருப்பீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு போய் பூஜை அறையில் விளக்கேற்றுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்கள் வீட்டோட சமையல் அறையில் மதியம் சாப்பிட்ட எச்சில் தட்டுகள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை கழுவி வச்சுட்டு, அதாவது எச்சில் பாத்திரம் ஏதாவது இருந்ததுன்னா அதை கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றணும். மதியம் சமைச்ச சாப்பாடு கூடிய பாத்திரம்லாம் இருக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டோட ஜிங்கில் பாத்திரம் கழுவக்கூடிய இடத்துல சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் சில பேர் வீடுகளில் அந்த பாத்திரங்கள் சாப்பிட்ட பாத்திரங்கள் சரியாக தண்ணி கூட ஊற்றி வைக்காமல் காய்ந்து போயிருக்கும். அது இன்னும் மோசம். அப்படிப்பட்டவங்க அந்த பாத்திரங்கள்லாம் ஒரு ஐந்து ஐந்தரை மணிக்கா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும். வீடை தொடப்பத்தால் பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளுறது ஒரு வழக்கம். சில பேர் வீடுகளில் காலையில் ஒரு டைம் தொடப்பத்தை வச்சு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் மாலை நேரத்தில் விளக்கேற்றுறவங்களும் மறக்காமல் ஒரு ஐந்து ஐந்தரை மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் ஃபுல்லாக தொடப்பத்தை வச்சு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில் விளக்கேற்றணும். குப்பையாக இருக்கிற வீட்டோட நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றினாலும் அதில் எந்த புண்ணியமும் கிடையாது. அசைவம் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் விளக்கேற்றலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அசைவம் சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு மட்டும் முடிஞ்சால் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுடுங்க. அன்னைக்கு மாலை நேரத்தில் அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா விளக்கேற்றுறதை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லார் வீடுகள்லையும் எல்லாரும் கடைபிடிக்கிற விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சில பேர் வீடுகளில் இந்த விஷயங்கள் தெரியாமல் இந்த தவறோடைய மாலை நேரத்தை விளக்கேற்றுவாங்க. இப்போ சொல்லிக்கக்கூடிய ஒரு தவறுகளை சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை திருத்திக்கிட்டு உங்கள் வீட்டோட பூஜை அறையில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அப்படி முன்னேற்றம் ஏற்படுறத யாராலும் தடுக்கவும் முடியாது. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.